September இருபத்து மூன்று புனித பியோ. இத்தாலி நாட்டிலுள்ள பியத்தரசினா பகுதியில் வாழ்ந்த கிராசியோ ஃபோஜியோன் மரிய ஜியூசப்பா தே நுன்சியோ பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஏழாம் ஆண்டு மே இருபத்தைந்தாம் நாள் பிறந்தார் பியோ. பிரான்செஸ்கோ ஃபோஜியோனே என்ற இயற்பெயரைக் கொண்ட இவர் தன் பதினாறாவது வயதில் மோர்கோனே நகரிலிருந்த கப்புச்சின் சபையில் நவத்துறவியாக சேர்ந்தார். கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழாம் ஆண்டு ஜனவரி இருபத்தேழாம் நாள் நித்திய வார்த்தைப்பாடு கொடுத்த பியோ ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பத்தாம் நாள் குருவாக அருட்பொழிவு பெற்றார். கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபதாம் நாள் ஆண்டவர் இயேசுவினை ஐந்து காயங்களோடு காட்சியாகக் கண்ட அருட்தந்தை பியோ மரண வேதனையினை அனுபவிக்க ஆண்டவரின் ஐந்து காயங்களும் இவரின் உடலில் தோன்றியது. தனது ஆற்றுப்படுத்துதலால் பல்வேறு குடும்பங்களில் நிலவிய சிக்கல்களை களைந்து சமாதானத்தினை ஏற்படுத்திய அருட்தந்தை பியோ இரண்டாம் உலகப் போரில் பாதிக்கப்பட்டவர்கள் மன அமைதி பெறுவதற்காக துன்புறுவோரின் ஆறுதல் இல்லத்தினை நிறுவினார். ஜெபமே இறைவனின் இதயத்தை திறக்கும் திறவுகோல் என்று கூறிய பியோ தன்னை அணுகிய அனைவருக்கும் இறைவனின் தனிப்பெரும் கருணையினை எடுத்துரைத்தார். ஜெபிக்கும் ஏழைத் துறவியாக இருக்க ஆசைப்படுகிறேன் என்று கூறி ஐந்து காய வரமுடன் அனைத்து வேதனைகளையும் தாங்கிக் கொண்டு ஜெபத்தில் வாழ்ந்த அருட்தந்தை பியோ ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்து மூன்றாம் நாள் விண்ணகம் சென்றார். ஒப்புரவு அருட்சாதனம் வழியாக மக்களுடைய பாவங்களை மன்னித்து சிறந்த ஆன்ம வழிகாட்டியாக திகழ்ந்த அருட்தந்தை பியோவினை திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு ஜூன் பதினாறாம் நாள் புனிதராக உயர்த்தி தன்னார்வ தொண்டர்களின் பாதுகாவலராக அறிவித்தார். புனித பியோவின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் மாதத்திற்கு ஒருமுறையேனும் நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து நமது பாவங்களுக்காக ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.